ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு Group 1 exam வந்துட்டு எழுதினேன். நான் ப்ரிப்பேர் பண்ணுறது Group 4க்கு தான். ஸோ Group 1 exam எனக்கு வந்துட்டு எப்படி இருந்தது, ஸோ இந்த கொஷின் பேப்பர் வச்சு பார்க்குறப்ப நம்ம Group 4 exam வந்துட்டு எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் சரி இந்த கொஷின் பேப்பரை வச்சு நம்ம Group 4 வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு அனலைஸும் நான் கொடுக்குறேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் Group 1 exam எழுதுகிறேன். ஸோ Group 4க்கு சிலபஸ் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அப்போ Group 1 எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம Group 4 எழுதணும் அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நினச்சிட்டு நான் அதை வந்துட்டு அட்டன் பண்ணேன். கொஷின் பேப்பர் கொஞ்சம் டஃப் தான், ஓகேவா? ஸோ அதுவும் இல்லாமல் 200 கொஷின்ஸை 158 பேஜஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு கொஷினையும் நம்ம படித்து பார்த்து, ஸோ படித்து பார்த்துட்டு எழுதுகிறோம் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு அது கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது. சப்போஸ் படித்து பார்க்காம நம்மளும் ஆப்ஷன்ஸ் போடுறோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் தப்பாக போயிடுது. ஸோ மேக்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே கொஷின் பேப்பர் கொடுத்து பேஜஸ் செக் பண்ண சொல்கிறாங்கல்ல, அப்போயே மேக்ஸ் எல்லாத்தையும் போட்டு பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பேஜஸ் நிறையா நம்மளுக்கு Group 4லேயே கேட்டாங்கன்னா டைமுங்கிறது வந்துட்டு ரொம்ப நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணி நம்ம எழுதணும் அப்படின்னா தான் நம்மளால் சீக்கிரம் முடிக்க முடியும். ஸோ அதனால டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ டெஸ்ட் அடிக்கடி போட்டு பார்க்குறவங்களுக்கு இது கண்டிப்பாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்காதவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களால் டைம் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கொஷின் பேப்பர் கொடுக்கும்போது நடுவில் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் கேப்பு கிடைக்கும். அதுலேயே வந்துட்டு எங்கெங்கெல்லாம் மேக்ஸ் கொஷின்ஸ் இருக்குது, முதல்ல வந்துட்டு ஃபஸ்ட் கொஷினை பற்றி நம்ம யோசிக்கிறத விட்டுட்டு மேக்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, ஸோ அது நம்மளுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஈஸியாக இருக்கிறதெல்லாம் முதல்ல போட்டு பார்த்து வச்சுக்கோங்க. கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதில் உட்காந்துடாதீங்க. ஸோ நான் வந்துட்டு அந்த தப்பு தான் பண்ணேன், அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஒரு கொஷின் நம்மளுக்கு தெரியல, டஃப்பாக இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிங்க அப்படின்னா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிடுங்க உடனே. ஸோ அதை வந்துட்டு மூச்சு போட்டு நம்ம சால்வ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சால்வ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே நம்மளுக்கு டைம் அதிகமாக போயிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி சால்வ் பண்ணாமல் அதே மாதிரி நம்ம ஜிஎஸ்சில் நடுவில் நடுவில் வந்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இருக்காதிங்க. ஸோ ஜிஎஸ்சில் நடுவில் நடுவில் பண்ணலாம் அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கான டைம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஸோ அதனால் முதல்ல வந்து மேக்ஸை முடிச்சிருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஜிஎஸ் வந்துட்டு நம்ம பார்த்த உடனே கூட நம்மளால் கடைசி டைமில் இதுவோ இதுவோ இதுவோன்னு குறிச்சிட்டு போயிடலாம். ஆனால் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச சமாவே இருக்கும், ஈஸியாக இருக்கும், போட்டு பார்த்ததாகவும் இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம அதை மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா எனக்கு Group 1ல் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் டைமில் கடைசியில் இருந்த எல்லா கொஷின்ஸுமே ஈஸியாக தான் இருந்துச்சு. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் போட்டு பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி தான் இருந்தது. என்னால் அந்த லாஸ்ட்டு 2 கொஷின்ஸ் கிட்ட அழுக்காறு அவா வெகுளி அச்சம் அந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதையே நான் தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு கடைசியில் டைம் இல்லை, அதனால நான் இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஏ ஆப்ஷனே போடுவோன்னு சொல்லி போட்டுட்டேன். மேக்ஸில் பொறுத்த வரைக்கும் அந்த லாஸ்ட்டில் இருக்கிற 4 சம்ஸ் கிட்ட தான் ஒரே ஒரு இதுக்கு மட்டும் தான் ஏ வருது, மற்றதுக்கெலாம் சி அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்தது.
இந்த மாதிரி ஃப்ளுக்கில் அடிக்கிறப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச கொஷினே வந்துட்டு தப்பாக போயிடுது, ஓகேவா? ஸோ அதனால் தெரியாத கொஷினுக்கு இப்படி இருக்குமோன்னு யோசிக்கிறத விட்டுட்டு அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு முதல்ல தெரிஞ்ச கொஷின் எல்லாத்தையும் அட்டன் பண்ணிட்டு வந்துடுங்க. நம்மளுக்கு கடைசியில் டைம் கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக டைம் கிடைக்கும். நம்ம அதை அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் சொல்கிறது மேக்ஸு ஜிஎஸ்ஸை மட்டும்தான் சொல்லிகிட்ருக்கேன். தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இன்னும் அட்டோ டு அட்டை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிட்ருக்கீங்க. ஸோ அவ்வளவு படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஜிஎஸ்க்கு வந்து தமிழ் இருக்கிறது யூஸ் ஆகுது, ஓகேவா? ஸோ அதனால் ஏற்கனவே நீங்கள் அட்டோ டு அட்டை படிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ஒன் வீக்லேயே வந்துட்டு அந்த மாதிரி ஒரு டைம் அப்படியே ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ ஃபுல்லாக உட்காந்து படிச்சுட்டு இருக்காதிங்க. ஸோ ஒரு டைம் ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சங்கம் லிட்ரேச்சர் கொஷின்ஸுக்கெலாம் அது ரொம்ப தேவைப்படும். அதுவும் இல்லாமல் இந்த இன்கரெக்ட்லி பேர்டு அதெல்லாம் கேட்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ்லலாம் கூட இந்த மாதிரி நம்மளுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சிலபஸில் இருக்க எல்லாத்தையுமே படித்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே டெஸ்ட்டு போட்டு பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ டெஸ்ட்டு நீங்கள் எதுவும் போட்டு பார்க்கல அப்படின்னா டைம் எப்படி மேனேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம இதுலேருந்து இந்த டைம்குள்ளே இதை முடிச்சிடுறோம், இதுலேருந்து இதுக்குள்ளே இதை முடிச்சிடுறோம். மொத்தம் வந்துட்டு நம்மளுக்கு எப்படி அப்படின்னா Group 4 exam அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 1 மணிக்கு தான் முடியும். எப்படி முடியும்னா 12:30க்கு எக்ஸாம் முடியும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஏவை கூட்டணும், பிஏ கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அப்புறம் அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை தம்பு வைக்கிறதுக்கு, ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே பண்ண முடியும். இதுவே Group 1 எக்ஸாமில் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா எல்லாமே வந்துட்டு எக்ஸாம் டைமுக்குள்ளேயே 12:30க்குள்ளேயே எல்லாமே முடிஞ்சிருது. 12:30 ஆயிடுச்சு அப்படின்னா பெல் அடித்த அடுத்த செகண்டே வந்து பேப்பரையும் வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு யாரும் வந்துடாதீங்க. நான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஸோ அந்த எக்ஸ்ட்ரா டைம் நம்மளுக்கு கிடைக்கும்ல, அதுக்குள்ளே கூட ஒரு 10 கொஷினை பார்த்து கரெக்டாக நம்ம எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைம் வந்து கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. 12:30க்கு கரெக்டாக பேப்பர் வாங்கிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு அதை யோசிக்காதீங்க. எக்ஸாம் ஹாலுக்கு தேவையானதெல்லாம் கரெக்டாக கொண்டு போயிடுங்க. ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா உங்களோட ப்ரூஃப் ஒன்று, ஹால் டிக்கெட் ஒன்று, 2 பேனா, ஓகேவா? ஸோ இது கண்டிப்பாக மஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. சப்போஸ் ஹால் டிக்கெட்டில் உங்களோட ஃபோட்டோ ஒழுங்காக தெரியல அப்படின்னா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். மற்றபடி வேறு எதுவும் எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வாட்டர் பாட்டில் வேணும் அப்படின்னா அது டிரான்ஸ்பரண்ட் பாட்டிலாக இருந்ததாக மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. மற்றபடி வேறு எதையும் அலோவ் பண்ணுறதில்ல. வாட்ச் கட்டிக்கோங்க, நார்மல் வாட்ச் மட்டும் கட்டிக்கோங்க. ஸோ நார்மல் வாட்ச் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதுதான் நம்மளுக்கு வந்து டைம் பார்த்துக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அவங்களோட பெல்லை நம்பி யாரும் உள்ளார போகாதீங்க. வாட்ச் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். Group 4 பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்மளுக்கு தமிழ்லேயே வந்து நிறைய இடத்துல ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. எங்கெங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த லாஸ்ட் டாபிக் கிட்டலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பேராகிராஃபை பார்த்து அதுலேருந்து 5 கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் இருக்குது. ஸோ அதுலலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதுலலாம் ரொம்ப ரொம்ப பாட்டை கொடுத்து நம்மளுக்கு எப்படி இந்த பாடலை இயற்றியவர் யார், பாரதியாரா பாரதிதாசனா இப்படின்லாம் கொஷின்ஸ் எல்லாம் நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எழுதியிருப்போம். ஒரு 5 கொஷின் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் தான் கேட்குவாங்கன்னு எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த பாடலை வந்து படித்து அவங்களோட ஆத்தரையும் படிச்சுக்கோங்க. அது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாரும் வந்துட்டு பாட்டை படிக்காமல் வெறும் இதை மட்டும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கொடுத்துருக்க டாபிக்ஸில் மட்டுமே அதை படிங்க. ஒரு பாடலை படித்து அதோட ஆசிரியர் யார், இப்போ இந்த பாடல் இருக்குது அப்படின்னா அதில் எதுகை எது, மோனை எது, இயைபு எங்கே இருக்குது, முரண் எந்த இடத்துல வருது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது மாதிரி கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. பழமொழிகள்லாம் வந்துட்டு நம்மளுக்கு புக்கில் இருக்கிறது தான் கேட்க போகிறாங்க. சயின்ஸ் புக்கு, சோசியல் புக்கு இந்த மாதிரிலாம் யாரும் போய் படிக்கணும்னு இல்லை. ஸோ அந்த மாதிரிலாம் கஷ்டமாக கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் கொடுத்துருக்க டாப்பிக்லேயே எங்கெங்கெல்லாம் ஆப்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஸோ அதனால் தமிழ் பற்றின பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு 6th to 12th old and new ரெண்டுமே படித்து வச்சுக்கோங்க. ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 6த்துலேருந்து 12th வரைக்கும் வந்துட்டு ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போ காம்படிஷன் அதிகமாகிடுச்சு, அதனால வந்து 12th வரைக்குமே கேட்கறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. மோஸ்ட்லி பாருங்களேன், இந்த அசர்ஷன் அண்ட் ரீசன் கொஷின்ஸாக தான் கேட்க போகிறாங்க. இப்போ குரூப் 1 எக்ஸாமில் வந்துட்டு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அசர்ஷன் அண்ட் ரீசன் க்ரோனாலஜிக்கல் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணுங்கள். முக்கால்வாசி இப்படியே தான் கொஷின்ஸ் எல்லாம் இருந்தது. க்ரோனாலஜிக்கல் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு அதோட என்னென்ன இயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த இயர் வச்சு தான் நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியும். ஸோ படிக்கும்போதே வரிசையாக படிங்க. இவங்களுக்கு அப்புறம் இவங்க, இவங்களுக்கு அப்புறம் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வரிசையாக படிச்சுக்கிட்டே வாங்க. டேட்டு, மந்த்தெல்லாம் கரெக்டாக படித்து வச்சுக்கோங்க. ஸோ மந்த்தில் இருக்கிறதெல்லாம் குரூப் 1ல் கேட்டிருந்தாங்க, அதனால தான் சொல்கிறேன். ஸோ மந்த்து அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அப்படியே சாதாரணமாக இருந்துடாதீங்க. பிரம்ம சமாஜ் அப்படின்னா 28 ஆகஸ்ட் அப்படின்னா 20th August அப்படின்னா அதை வந்துட்டு நல்லா படித்து வச்சுக்கோங்க. எது ஃபஸ்ட்டு வந்தது, எதுக்கு அடுத்தது எது, கேசவ் சந்திர எப்போ வந்தார், தேவேந்திரநாத் தாகூர் எப்போ வந்தார், இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஆர்டராக பார்த்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமை வரைக்கும் ஜிஎஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு க்ரோனாலஜிக்கல் ஆர்டரில் நிறைய கேட்பாங்க, அசர்ஷன் அண்ட் ரீசனில் நிறைய கேட்பாங்க. நம்ம எப்படியெல்லாம் ட்விஸ்டர்ஸ் எதிர்பார்க்க முடியுமோ அந்த மாதிரி ட்விஸ்டடாக தான் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ ஈஸியாக இருக்கும், ஆனால் ரொம்ப ட்விஸ்டடாக இருக்கும். ஸோ என்னோட இந்த குரூப் 1 எக்ஸ்பீரியன்ஸை வச்சு குரூப் 4 இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். குரூப் 1 குரூப் 4 வந்துட்டு லெவல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிக்காதீங்க. குரூப் 1ஐ விட குரூப் 4ல் வந்துட்டு காம்படிஷன் அதிகம். ஸோ அதனால் இப்போ வந்துட்டு எல்லாருமே யூபிஎஸ்சிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆசைப்படுது. அதனால் ரொம்ப டஃபராக தான் கொண்டு போய்க்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் டஃபர் சைடுக்கு ஏற்ற மாதிரியே படித்து வச்சுக்கோங்க. அதான் நமக்கு ரொம்ப நல்லது. குரூப் 4 எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே ஆல் the best.
ஸோ இருக்கிற இந்த ஒன் மந்த்தை கரெக்டாக யூஸ் பண்ணி வீக்லி ஷெட்யூல் போட்டுக்கோங்க. ஸோ உங்களால் மந்த்லி ஷெட்யூல் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா மந்த்லி ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த கரெக்டாக இன்றைக்கான டார்கெட் இதுதான் அப்படின்னா அந்த டார்கெட்டை டைம் கடன் வாங்கியாவது, அதாவது தூக்கத்துலேருந்தோ வேலையிலேருந்தோ அந்த மாதிரி கடன் வாங்கியாவது நீங்கள் வந்துட்டு இன்றைக்கான இதை அன்னன்னைக்கே ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இருக்கிற ஒன் மந்த்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஷெட்யூல் போட்டு ரிவிஷன் பண்ணுங்கள். So this is my experience. So உங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.